இது பேர் என்னது?
ஆபத்து. இங்கே பாரு நண்பர்களே, எவ்வளோ ஆபத்து.
இது பாருங்க, ஆபத்து உயிர்.
இதெல்லாம் கடிச்சா உசிரே போயிடும்.
கொஞ்சம்
அது அடிதுங்க.
வாங்க,
பாரு நண்பர்களே, இதெல்லாம் கடிச்சா உசிரே போயிடும்.
எங்கேப்பா போகுது, எங்கேப்பா தெரியுது தெரியல, காலுக்கு வருது.
இதெல்லாம் கடிச்சா உசிரே போயிருங்க. இவ்வளோ ஆபத்துலேருந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வெட்டி சாப்பிட்றோங்க.
ஒரு டேஞ்சர் மூணு.
கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே, விட்டுறலாம் அது. ஆ, நாம் அது நாம் டிஸ்டர்ப் பண்ணலாம், அது டிஸ்டர்ப் பண்ணாது போயிடும்.
வேணாம் வேணாம்.
எங்கேருந்து வந்துச்சு? உள்ளேருந்து வந்துச்சு மட்டையிலேருந்து.
ஆமாம்,
தான் கை எடுத்தியா? நான் கை மேலே போ. ஹலோ நண்பர்களே, தேங்காய் அது பேர் என்ன அப்பங்க?
தேங்காய் பூ.
ஆ, தேங்காய் பூ.
தேங்காய் பூனா பூன்னு சொல்லுவாங்க. இது கிடையாது தேங்காய் பூ.
ஆ,
இதுவும் தேங்காய் பூன்னு சொல்லுவாங்க.
தேங்காய் பூ என்னது சாப்பிட்றதுங்க, உடம்புக்கு நல்லது.
தேங்காய் பூனா பூ இது பற்றின இது கிடையாது.
ஆ, அது அது பேர் பாலைன்னு சொல்லுவாங்க.
தேங்காய் பூ இதுக்குள்ளே இருக்கும்.
நீ கையில் வச்சுருக்கிறது பாலா?
ஆமாம்,
அது இல்லைங்க, தேங்காய் குருத்தில் வரும் பாருங்க, அது பூன்னு சொல்லுவாங்க, தேங்காய் பூன்னு சொல்லுவாங்க. அது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, சாஃப்டாக இருக்கும், நல்ல எனர்ஜி. அதனால் பார்த்தீங்கன்னா அது மரம் கீழே ஃபால்ட் ஆகி அறுத்துட்டாங்க.
வெட்டி எடுத்து சாப்பிட போகிறோம்.
அந்த மேலே அந்த இது மட்டும் விட்டுட்டு விட்ருக்காங்க, குருத்தை மட்டும். அது பாருங்கள், அந்த மட்டையெல்லாம் எடுத்துட்டு லாஸ்ட்டாக அது உள்ள சென்டரில் இருக்குங்க. அது சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, எனர்ஜியாக எனர்ஜியாக இருக்கும்.
நாங்கள் சின்ன பசங்க எவ்வளோ வெட்டி சாப்பிட்ருக்கோம்.
ஆ, எனர்ஜியாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட அப்படியே சாஃப்டாக இருக்குங்க, அழகாக இருக்குங்க. நீங்கள் முன்ன இதுக்கு முன்னே சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்,
கமெண்டில் சொல்லுங்கள், சாப்பிட்ருக்குறோன்னு சொல்லுங்கள்.
கமெண்ட் சொல்லுங்கள், சாப்பிட்ருக்குன்னு சொல்லுங்கள்.
சாப்பிடலன்னா சாப்பிடலன்னா கூட சொல்லுங்கள்.
ஆ, எங்களுக்கு தெரி ஆ பாருங்க, அவரெல்லாம் கொஞ்சம் இது கொஞ்சம் அதிகமாக தான் வேலை இருக்குங்க. அடியில் அந்த மட்டையெல்லாம் எடுக்கணுங்க. ஆ பாருங்கள், வெட்டார் பாருங்கள், ஃபுல்லாக அது எல்லாமே கத்தி சார்பாக்குதா இல்லை?
சாப்பிடல.
பொறு பொறுமையா பொறுமையாக வெட்டப்பா.
ம்.
வேஸ்ட்டு மரம் தாங்க, தென்னை மரத்தை வெட்டிட்டுன்னு கமெண்டில் வந்து திட்டாதீங்க. வேஸ்ட்டு மரங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வண்டு அரிச்சிருச்சிங்க, அதே பிடிங்கின்னு வந்துருச்சிங்க. தண்ணி வந்து கீழே விழுந்துருச்சிங்க மரம். பாருங்க, அதான் குருத்துக்கு பூவுக்கோசரம் வெட்டலுங்க. பாருங்க, வேர் தெரியுதுங்களா? மழை ஈரத்துக்கு அப்படியே சாஞ்சிருச்சிங்க. அதனால் வேஸ்ட்டுங்க. துண்டு துண்டு பாரு போட்டாங்க, அந்த குருத்து வச்சுருக்காங்க. ஓகே.
என்னடா எவ்வளோ குருத்துக்கு ஓசரம்.
பண்ண வண்டு வண்டு பாரு.
அது என்ன உண்டு? தென்னை இது தின்றதா?
ஆமாம், ஆ காட்டு நல்லா பக்கத்து ஜூம்.
குருத்து தின்ற உண்டா? இதாங்க தென்னை மரத்தை அழிக்கிற வண்டு. அது பாருங்கள், இதாங்க தென்னை மரத்தை அப்படியே நோண்டிங்க. முன்னாடி பாருங்கள், கொம்பு மாதிரி இருக்குங்க. தூக்கு. ஆ பாருங்க.
இந்த கூரர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தை நோண்டும்.
ஆமாம், நோண்டுங்க. அடிச்சிரு, பக்கம் மரத்துக்கு போயிரு போகுது. காலி பண்ணு, அடிச்சிரு. அந்தாட்டு உங்கள் மரத்துக்கு போயிடும். இல்லை கருப்பு ஒன்று வருமே பங்க அது.
அது பூண்டுது. அது வந்து பார்த்தீங்கன்னா குருத்துரும்.
ஓ, அது ஒரு ரகமா?
ஆமாம்
ரொம்ப வேலை ஆக மாட்டேங்குதுங்க.
ஆமாம்.
சரி வா, நான் கொஞ்சம் வெட்டுறேன். வரலாமா?
இங்கே இருக்கா?
தயவுடியோ வெயில் இருக்குதுல்ல, அப்படியே அந்த லாஸ்ட் மண்டை போடு. ஆ, அது போடு. பூ வெட்டி விட்டியா? பூ அடியில் இருக்குதா இல்லை அங்கே தானா?
ஓ, அங்கே இருக்கும். இங்கே இருக்கு.
அது என்னது? அது பூ இல்லையா?
ஆஹா,
ஏ வெயிலில் உட்காந்து பாருங்க. அது ஒன்று லாஸ்ட் சைடு, அது எப்படின்னு பார்க்கலாம்.
நிற்காதுண்ணா, நிற்கலண்ணா.
அது மட்டையா?
ம்,
சரி புடி, சரி நிழல் போடலாம்.
ஒரு பேட்டு பசப்பா.
சரி அப்படி நிழல் போடலான்றோம். வெயிலில் வாங்கம்மா.
வீடியோவில் உள்ளமா?
ஆ
குவாலிட்டி உள்ளமா?
குவாலிட்டியில் எனக்கு இந்த உளும்பா?
ம்,
இந்த ஃபோன்லாம் உளுன்னா எப்படிப்பா? குவாலிட்டிலாம் உழுவா? ஐயோ, அது பேசாத கமான இதில் பேசக்கூடாது. அதே மலை ஏறத்தில் விழுந்து போயிட்டு மாட்டேங்குதா பாருங்க. அது துண்டு அடிச்சது மேலே மட்டையெல்லாம் வெட்டிட்டு இங்கே எடுத்துன்னு வந்துட்டுங்க. இங்கே ஒன்றும் வசதி இல்லைங்க வெட்டுறதுக்கு. பிடிச்சின்னு வெட்டுறியா?
அழகா கழுகி வந்து அப்படிதான் இப்படி
இது கத்தி பெருசாக இருக்கணுமாங்க அதுக்கு.
சூப்பராக இருப்பு. பத்து கழுகி மாதிரி இருந்தா.
இல்லை பெருசாக கத்தி இன்னும் பெருசாக இருந்தால் கரெக்டு தான். பிடிக்காது அது மட்டை கத்தி. இப்போ மட்டையே பிடி அப்பாது இல்லை. ஆ
ம்,
முன்னே எடுத்து தான் கரெக்டாக கீழே போட்டு. ஏங்க
அப்படித்தான் நான் சும்மா பிடிச்சி பார்த்தேன்.
ஆ என்ன ஆற்றுக்கே போயிட்டு தட்டு பண்ணி.
பாருங்க, ஆற்றுல நாங்கள் மீன் பிடிச்சி எங்கள் வீடியோ போட்டோங்கள, அந்த ஆற்றாங்க. இப்போ மழை கொஞ்சம் வந்ததுனால தண்ணி போகுதுங்க. நாங்கள் மீன் பிடிக்கக்குள்ள எல்லாம் தண்ணி அங்கங்கே குழி குழியாக நிச்சிருந்ததுங்க. இப்போ வந்து தண்ணி போகுதுங்க பாருங்கள். இப்போ புரட்டாசிங்க, இல்லைன்னா நான் மீன் பிடிச்சி செஞ்சு போடுவேங்க. இப்போ புரட்டாசி புரட்டாசினால் இந்த மாதம் ஃபுல்லாக நாங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டோம். அப்படி தானே பாங்க?
அப்படியே தான்
ஆ, அதனால் வந்து அது பிடிக்கிறது இல்லைங்க. மீன் இருக்கு, ஆனால் இந்த மாதம் முடியட்டும் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுங்க. அது ஒரு தம்பி பாவம் ஒரு பயங்கரமாக வலிக்கிறாரு. பூ எப்போ தான் எடுத்து கண்ணில் காட்டுவாருன்னு தெரிலங்க. எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரிலங்க.
ஒரு ஒரு கொஞ்ச நேரம் எடுத்துடுறேன்.
ம் இப்போயே போயிடுச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. வீடியோ பார்த்தா என்னால் டக்குன்னு விடுங்கன்னா நான் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகுதுங்க. இந்தாட்டி வீடியோ அது வந்து அவ்வளோ நேரம் போட்டால் பார்க்க மாட்டேங்குன்னு தான் க குறைய இது பண்ணி போட்டுருங்க, எடிட்டிங் பண்ணி.
நம்ம சேனல் பார்க்குறீங்களா? யாருமே வீடியோ மட்டும் பார்க்குறீங்கப்பா.
ம் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறேன். அதான்
ஏங்கப்பா வீடியோ மட்டும் பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கே சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடலாமா வேணான்னு கூட தோணுது.
நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் அடுத்து ரே அடுத்தது என்ன பண்ணலான்னு யோசிக்க முடியும். எப்படி?
ம் இல்லை போகிறதுக்குள்ள வீடியோ இருக்குது நம்மக்கிட்ட.
ம்
ஒரு போனதா இந்த மாதிரி நிறைய வீடியோ போடலாம்.
ம்
ஆனால் மக்களோட சப்போர்ட் இல்லையே.
ம்
ஆனால் சின்ன பையனாக இருக்குல்ல, எவ்வளோ திரும்ப சாப்பிடுவோம்லாம்.
ம் ம் இது சாப்பிட்டுக்கிறியா?
பெரிய பையனாகிட்டேன்.
இதே மாதிரி பனை மரத்தில் வரும் தெரியுமா?
ஆ பனை மரத்தில் இதில் சாப்பிட்டுக்கேன், பனம் பழம்.
ஆ, பனம் பனம் பழத்தில் அது அந்த இது வந்த பின்னாடி, கிழங்கு வந்த பின்னாடி.
ம் அதில் சாப்பிடுவேன் பயங்கரமாக.
ஆ
அதையும் போடலாம், வீடியோ போடலாம்.
ஆ அதுவும் ஆ அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
தான் தான் ரெடியாக தான் இருக்குது,
இது இயற்கை கொஞ்சம் நம்ம வியூ காட்டலாமா?
காட்டுங்க.
ஆ, இதான் எங்கள் ஏரியா வியூ. தருமபுரி மாவட்டம் வி முத்தம்பட்டி பஞ்சாயத்து. இந்த பக்கம் அந்த பாருங்களா, அங்கே தண்ணி போகுதுங்களா? அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம். அப்படியே அதுக்கு இந்த பக்கம் சேலம் மாவட்டம். இந்த ஆறு தாங்க பிரிக்குது தருமபுரி மாவட்டமும் சேலம் மாவட்டமும். அப்படியே பாருங்கள், இப்படியே அந்த பக்கம் வந்துமா.
ஏப்பா
இருப்பா இருப்பா, ஒரே நிமிஷம் இருப்பா, இது காட்டிடுறேன். மேலே பாருங்கள், வானம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படி நேச்சுரலாக தெரியுது பாங்க, நேச்சுரலாக தெரியுதுப்பா வானம்.
வானாவே அழகு தான்ப்பா, வானாவே அழகு தான்ப்பா.
வானம் பயங்கர நேச்சுரலாக இருக்குது.
ம். இப்போ பேசப்பா, பேசுப்பா.
நண்பர்களே, வீடியோ மட்டும் பாருங்கள். இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பார்த்தீங்கன்னா பட்டன் பக்கம் இருக்கும், அதோ டச் பண்ணி உங்களோட ஆதரவு தெரிவிங்களே. தெரிவிக்க மாட்டீங்க, பரவாயில்ல.
ஏன்னா நீ பெரிய ஆள் ஆகிட்டினியா? சப்ஸ்கிரைப் பண்ண பெரிய ஆள் ஆகிட்டினியா?
அதுக்கு ஒரு பத்தின பழமொழி தெரியுமா?
ஆ.
ஒரு ஒரு பத்தின க நான் உங்களுக்கு ஒரு பத்தின கதை சொல்கிறேன் சரிங்களே.
ம்.
ஒரு குடிப்பில் எல்லா நாட்டு நண்டும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வச்சாங்களாம்.
ம்.
ஒரு நைட்டு ஃபுல்லாக இருந்துச்சா.
ஆ.
அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நண்டும் ஏறி வந்துருச்சான்.
ம். ம்.
அதாவது பாகிஸ்தான் நண்டு, இங்கே இங்கிலாந்து, அமெரிக்கா, ஜப்பானு, இந்தியா நண்டு மட்டும் ஏறி வரலையாம்.
எல்லாம் வேறு, எல்லாம் இந்தியா நண்டு. ஆ.
ஏன்னு பார்த்தா இந்தியா நண்டு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நண்டு இருந்துச்சான்.
ஆ. ஆ.
எல்லாமே ரெண்டு நண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க.
ஆ.
இந்தியா இந்தியாவது ரெண்டு இருந்துச்சான்.
ம்.
இந்தியா நண்டு என்ன பண்ணிச்சான், ஃபஸ்ட் நண்டு மேலே ஏறினோடனே ரெண்டாம் நண்டு பார்த்தீங்கன்னா காலை பல்லு இழுத்து விட்டுருச்சான்.
ம். ம். <laughs> ஆ ஆ ஆ.
சரிங்களா? சரி, ரெண்டாவது ஃபஸ்ட் நண்டு கீழே விழுந்துருச்சான்.
நல்லா அருமை, காமெடியாக இருக்குது.
ரெண்டாவது நண்டு பார்த்தீங்கன்னா மேலே ஏறிச்சான் பாரு, ஃபஸ்ட் நண்டு காலை பிடிச்சி இழுத்துருச்சான்.
ஓ, கீழே இருக்கிற நண்டு காலை பிடிச்சிக்கிச்சு.
ஆமாம்,
அவர் எப்படி யார் ஒவ்வொரு நண்டு யாரா யாரா இழுத்துனே இருக்குது அடுத்த நண்டு.
இழுத்துனே இருக்குது. ஆ அதான் எல்லா கண்டென்ட்டும் போயிடுச்சு, ஏறி மேலே தப்பிச்சு போயிடுச்சு.
ஆ. அதான் அது காரணம் என்னென்னா, அவன் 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 வேலையை அவன் அவன் பார்க்குறான்.
அந்த மாதிரி தாங்க நீங்களும் பண்ணுறீங்க.
நம்ம இந்தியாக்காரன் அந்த மாதிரி பண்ணுறான்னு சொல்ல வரியா?
ஆமாம், தாழ்த்திலாம் சொல்ல யாரையும் சொல்ல கிடையாதுங்க, கதை அது.
ம். ம். இது கதைங்க பழைய நான் நான் கூட கேள்விப்பட்டிருக்கிறேன் பாருங்க. தாத்தாலாம் சொல்லுவார். ஒரு எல்லாம் இறந்துட்டார், அவரு கூட சொல்லுவார் இந்த மாதிரி கதைங்களாம், வரலாறு கதைங்களாம். அது என்ன காரணம் என்ன காரணம் தெரில.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
அது அது என்னத்துக்கு அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க?
தெரிலப்பா, நான் சரி நான் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது அஞ்சாவதாக படித்தேன். எங்கள் வாதியில் அது மாதிரி பற்றின காசு சொன்னாங்க.
ம். ம்.
அதே கதை நானும் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
நீங்கள் எனக்கு வந்து இப்போ
நீங்கள் எங்கன்னா கேட்டிருந்தாலே அதுக்கு என்ன விளக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இல்லை, அதான் முன்னேற விடுறது இல்லையா?
இல்லை, இவங்களுக்கு நான் எங்களுக்கு சொன்னது அந்த மாதிரியே, உங்களுக்கு நீங்கள் எப்படி உங்களுக்கு என்ன மாதிரி சொல்லியிருக்காங்களோ கமெண்ட் பண்ணுங்கள்.
ம், உங்களுக்கு என்ன மாதிரி சொல்லி சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட்டில் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் கமெண்ட் சொல்லுங்கள்.
ஆ.
நான் கண்டிப்பாக எல்லாருடைய கமெண்ட் வந்து பார்த்து பார்க்குறேன், பார்த்துட்டு ரிப்ளைவும் பண்ணுறேன்.
தெரிஞ்சுக்கிறேன். ம்.
உங்கள் கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன்.
என்ன வந்துட்டு இங்கே பக்கமாக வந்துட்டு கேமரா பக்கமாக இழுத்துக்கின்னு? ஆப்பா, அங்கேருந்து இப்போ இங்கே பக்கமாக வந்துட்டியா?
ஓய், அப்படியா?
அங்கே பாரு, எங்கேருந்து பற்றி இங்கே பாரு. வேறு வேறு விஷயம்.
வேறு என்ன விஷயம்னா பேச பேச நிறையா இருக்குது. ஆனால் யாருமே அது வந்து பார்த்தீங்கன்னா காது கொடுத்து கேட்க மாட்டீங்க.
ம். ம்.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு அஞ்சே நிமிஷம் எடுத்துருவான்.
ம் நண்பர்களே, அவர் சொல்கிறது அஞ்சு நிமிஷம்லாம் ஆகாதுங்க.
இந்த பக்கம் வந்துட்டேன். நீ மேலே கொஞ்சம் வேலை செய்.
ஒரு மரத்தை உரித்து ஃபைனலாக எடுக்கணுங்க. ஒரு மரத்தை ஃப்ரண்ட்டில் எடுக்கணுங்க. குருத்து என்னது குருத்து பூவா? தென்னங்குருத்து பூவா? இல்லை ஆ ஆ ஆ பாருங்க.
ம் நான் நான் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வேலை செஞ்சிருந்தேன்.
ஆ ஆ
அப்போ கேஎம்சிஹெச்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்குது, சித்திரை ஏர்போர்ட்டு.
ஆமாம் ஆமாம் இருக்குது கோயம்புத்தூர் கேஎம்சிஹெச். ஆ அகாடமி அகாடமி ஹாஸ்பிட்டலா?
ஆமாம், அந்த பத்து சித்ரா பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் அது.
ஹாஸ்பிட்டலுங்குது, அகாடமிங்குது.
ஆ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்து பஸ் ஏறுவேன்.
ஏ ஆ
அங்கே ஒரு டைம் விற்றாங்க அது.
ஆமாப்பா, இங்கே இதில் சேலத்தில் விற்கிறாங்க, சேலத்தில் விற்கிறாங்கப்பா.
ம்
இது இந்த என்னது என்னது தென்னை மரம், அந்த இது என்னப்பா அது?
வாழை மரத்து பூ எல்லாம் விற்கிறான்.
ஆஹா, தென்னை மரம் அந்த முளைப்பு அந்த அந்த உள்ளேருந்து எடுத்து கொடுப்பாங்களே, அது பேர் என்னது?
ம் ஆ ஆ ஆ ஆ அது பேர் தெரில எனக்கு.
அதுதான் தென்னை பூன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு இது பேர் என்னன்னு தெரில.
ஆமாம், எல்லாமே தென்னை பூ தான்.
ஓ, அதில் கிடைக்கிறது எல்லாமே தென்னை பூன்னு தான் சொல்லுவாங்க.
பூத்தை நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு பேர்
சரி, எங்கே நீ உருட்டின்னு போயினே இருக்கிற கீழே பள்ளத்துக்கு.
போதும். அது
ஆ அந்த அந்த ஒயிட்டாக அந்த மாதிரி வருங்க.
இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கும் இல்லை.
அது கடிச்சு பார்க்கலாம் கூட.
இது கொஞ்சம் இல்லைண்ணா, இது பத்து தோடிக்கும்.
கரை கரை பிடிக்குமா? கடிச்சு காட்டு, எப்படிக்குன்னு
ஆமாம், இது வேணாம், இது வேணாம், அது வேணாம், வேணாம், ஒன்றா வெயிட் பண்ணி அந்த பக்கம் வந்துட்டுமே.
நீ கடிச்சு காட்டப்பா வீடியோவுக்கு.
கொஞ்ச நேரம் இருப்பா. அதே மாதிரி நான் உங்களுக்கு இதுக்கு உள்ள எடுத்துறேன்ப்பா. அதோட டேஸ்ட் டேஸ்ட்டாக இருக்குங்கப்பா.
ஆனால் பெரு சின்ன மரம்.
சின்ன மரம் சொல்லி உங்கள்கிட்ட
சரி, ஏதோ
மரம் பார்த்து சொல்லி உங்கள்கிட்ட சின்ன மரம் சொல்லியா?
அதான் பக்கம் நெருங்கிட்டாருங்க. உரிச்சு எடுத்துட்டாரு பாருங்க.
இது ஒரு சின்ன பீஸ் தானே. ஒரு ஒரு பத்துனா அப்பளம் ஜோடு தான் இருக்குதே.
அதான் சின்ன விஷயம். ஆ
பதினஞ்சு ரூபான்னு சொல்லி வந்து பத்து பத்து விற்கிறாங்கண்ணா.
ஆ
அப்பளம் இதில் அப்பளம்னா இப்போ எல்லா அப்பளம் சேர்ந்த அப்பளம் இல்லை, ஒரே ஒரு அப்பளம் அந்த பத்துனா என்ன சொல்லுவாங்க, அப்பளம் பொரிச்சா ஒன்று வரும்ல, அது ஒரு பதினஞ்சு ரூபா விற்கிறாங்கண்ணா.
ஆ ஆ ஒரு பீஸு.
ஆமாம், ஒரு பீஸு.
ம் சரி, எவ்வளோ பியூராக இருக்குது இங்கே பாருங்க.
ம்
இது வந்து இது வந்து பாலன்னு சொல்லுமா?
ஆமாம், அது பத்து தோடிக்கும். கொஞ்ச நேரம் இது ரெடி ஆயிடுச்சு.
ம் பாருங்க நண்பர்களே,
அவ்வளோ இப்பயே வெட்டல, அது வெட்டிடலாமா?
பாருங்க. இது வந்து பாலை. இது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்குது. என்ன அது வெட்டன்னே போயிட போகுது அடியில்.
ஆஹா, அழுத்த புட்டுக்கும்.
அது எடுத்து இன்னொரு லேயரு லேயர் எடுத்தால் புட்டுக்குமா?
வேணாமா? இல்லை இங்கே வெட்டிடலாமா?
ஏய்
அது வேஸ்ட்டு, அவெல்லாம் வேஸ்ட்டு, அவ்வளோ இருக்காது, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது,
சரி வெட்டி அந்தாட்டி சேர்த்து வெட்டி போடாத. இவ்வளோ கஷ்டப்பட்டு
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு வந்த வருமானம் இல்லையா?
ம்
ஏ இது இந்தாட்டு பாதிக்குதா? இந்தாட்டு பாதிக்குதா பாரு.
கொஞ்சம் இதுதான்
ஆ கூட அப்படியே கடிச்சு பார்க்கலாம் சொன்னு.
இதா இது பத்து சாப்பிட்றது தான்.
அப்படி அது வந்து ஆ அதை மட்டும் எடுத்துனே வந்துடும் தனு.
இதில் அதிகமாக
பாருங்க, இந்த பக்கம் இருக்குல்ல பாதி வெட்டாருங்க. அது அந்த இதை மட்டும் எடு, இது லேயரை மட்டும் எடுத்துனே வந்துடும். அது
இல்லை கொஞ்ச நேரம் எப்படின்னா
கொஞ்சம் என்ன ஒன்று எனக்கு வேறு நாக்கு சொல்லு ஊறுதப்பா. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்னா நீ வேறு நல்லா இருக்குதுன்னியா?
நல்லா இல்லை,
பயங்கர டேஸ்ட்டாக. நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னே சாப்பிட்ருக்கேன் நண்பர்களே. ஒரு ஃப்ரெண்டு கொண்டு வந்து கொடுத்தாருங்க.
கத்தியில் ஒன்றும் இல்லை.
அழகாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சுங்க.
பத்தேழு இதே கட்சியா
பத்தியா இது அதுக்குள்ளே வந்துச்சா?
ஆ அது இது டியூஷனு.
ம் கை எடுத்தியா? நான் கூட கை மேலே போட்டியான்னு பார்த்தேன்.
ம்
இன்னும் இந்த பக்கமே வெட்டு, உள்ளே இருந்தாட்ட அருள் தர அது வெட்ட முடியுமா?
ரொம்ப உள்ளக்குது உள்ளக்குது.
இது இதுக்குள்ளவா?
ம் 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 ஆமாம்,
மரத்துக்குள்ளவா? இந்த மரத்துக்குள்ளவா? இதுலையா? இதில் தான் எடுக்கணுமா? ஏய் என் காட்டு, சும்மா கதை மட்டும் விடாத.
வந்து பார், பக்கத்தில் வந்துருச்சு வா, சாப்பாடு டைம் வா.
எங்கே வந்துச்சு இது? இதில் இது
அதுதான் இதுதான்
ஆமாம், இப்போ ஃபுல்லாக இது எவ்வளோ நீட்டுக்கும் உள்ள?
கொஞ்சம் தான். அந்த பத்து அந்த பத்து இந்த குழந்தைக்கிற வரைக்கும் சாப்பிட்றதான். கை காட்டு வெட்டுறது காட்டு.
ம்
சொத்தர் போடா
ஆ
போடு போட.
செம்மையாக கேப்பா. ஆ கொஞ்சம் லைட்டாக தோறு அப்படி புரியுது. என்னால் உழைச்சது இப்போ அவ்வளோ தானே இன்னும் இருக்குமால?
ம் சாப்பிட்டு அப்புறம் இன்னும் லைட்டாக கொஞ்சம் இருங்க. இந்த கொஞ்சம் எடுத்துட்டு இந்த ஒன்று இங்கே இருக்குது, இந்த இதில் இருக்குது.
ம் ம் தோறு கலந்த இதா?
ஆஹா கொஞ்சம் முத்தந்த காட்டுக்கிறா.
ம் ஓ இது கொஞ்சம் அப்படியே கலர் அது பார்த்தீங்கன்னா ம் இலசில் இது ஒயிட்டாக இருக்குது, இது கொஞ்சம் அப்படியே திக்காக இருக்குது.
இது கொஞ்சம் கொஞ்சம் மெத்தம் முத்தந்தது. இது இலசு அப்படியா?
இதோ சாப்பிடலாமா வேணாம் பாரு.
ஆஹா புத்தம்.
ம் தோறு கலந்த மாதிரி ஒரு கடி கடிச்சு பாரு. கீழே போகிறதா இல்லை இன்னொன்று பாரு.
ம்
நண்பர்களே செமையாக இருக்குது. இன்னும் நோண்டணுமா இல்லை?
கொஞ்சம் இதுலா என்ன இது பார்த்து நம்ம இது பண்ணோம்.
எவ்வளோ நேரம் உழைச்சியா?
ம் இந்த நல்லா பார்த்து பாரு.
ம் ம்
மொத்தம் தான் சின்ன பிள்ளை வராது.
ஆனால் உள்ளாக்க மாட்டேங்குதா?
ம்
கரை பிடிச்சி பாரு வாங்க.
கலெல்லாம் பிடிக்காதுங்க.
இதுதான் வில்லேஜ் வாழ்க்கை. ஆ
ம்
அவ்வளோதானா? இல்லை இன்னும் இருக்கா?
ம் பா இங்கே எல்லாமே சாப்பிட்டான்.
அது ஒரு பீஸ் எடுத்து கொடு, அது ஒரு பீஸு அதில்
இந்த விட ஒன்றும் டேஸ்ட் வருது.
அதுதான். இதெல்லாம் எப்பயுமே கிடைக்காதுங்க நண்பர்களே. இதெல்லாம் மரம் பழுதாகி கீழே கீழே சாஞ்சா மரம் வெட்டினா தான் கிடைக்கும்.
இது நாங்கள் பார்க்கல.
ம் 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 மழைக்கு அப்படியே கீழே பாருங்க விழுந்து போச்சுங்க.
மூணு நாள் ஆயிடுச்சு. இது மூணு நாள் ஆயிடுச்சு. பாரு. ம் இது முக்கிச்சு.
ம்
இன்னும் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் டேஸ்ட் வருது. பத்து நாளுமே இங்கே காட்டு வீடு அங்கே அங்கேயும் கேட்டா
பேசு, நீ எதுவுமே பேச மாட்டேங்கிறியா?
சாப்பாடுல.
சாப்பிட சொல்கிறியா?
ம்
அது லாஸ்ட்டு எண்டு வரைக்கும் கொஞ்சம் இருந்தாலும் இதை நோண்டி எடுக்கிறாருங்க. ம்
அடடா ஒரு பீஸ் வீடு கேட்டுப்பா.
ம்
வீடு அங்கேயும் போதா.
மரத்தோடு இருக்கணும் சாப்பிட்றது. இந்த அவ்வளோதானா அந்த துண்டு?
இந்த வேலை முடிஞ்சுச்சு.
ம் ம்
இது மேலே முத்தி போச்சு. அது கொஞ்சம் பத்து நார் வரும். இதெல்லாம் பார்த்தோன்னா நார் வராது. இது பத்து ரூபாய்க்கு வரும் கணக்கு.
அதா?
ம்
ம்
ஆனால் நம்மளுக்கு நேச்சுரலாகவே கிடைக்குது.
ம்
டவுனுக்குள்ளே எல்லாமே காசு கொடுத்தாங்க.
ம் காசு கொடுத்து வாங்கினா அந்த பொருள் பார்த்தீங்கன்னா
பழைய பொருள்.
எப்படி பண்ணுறாங்க என்னன்னு தெரியாது. இது பார்த்தீங்கன்னா
ம் ம் வேஸ்ட் ஆகுதுண்ணா, வேஸ்ட் ஆகுதே.
போட்டு தள்ளிட்டியா நீ? அது அது இப்படி பொழந்துட
இப்போ கழிச்சதுலான்னு பார்த்தா வேஸ்ட் ஆகுது. பார்த்தா
அதுதா சைடில் களி கழிக்கிறதவா?
ம் ம் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணுமே.
சென்டரை பொழந்துடலாமா?
ம் வேஸ்ட் ஆகிடும்.
இது எடு என்ன இது இதில் எவ்வளோதான்?
அதில் இல்லை, அவ்வளோதான்.
ஏ கொஞ்சம் கீதுன்னு எடுக்கவே இல்லையா?
இந்த இந்த இங்கே இருக்குதுல, அது முன்ன இந்த மாதிரி தெரிஞ்சிச்சே.
ஆ ம்
சோறு வருது. சோறு வந்துச்சுன்னா அது பத்து பத்துனா நம்மளுக்கு பத்து சொன்னீங்களே பல்லு கிள்ளு கரை பிடிக்கும்னு சொல்லிட்டேன்.
ம் ஆ
அந்த மாதிரி பிடிக்காத இருந்தாலும் சோறு வருது. அது சோறு நம்ம வரக்கூடாதுல்ல எந்த பொருளுமே.
ம் ம் தோல் வராக இருந்தால் பூ அது பேர் தான்.
ம் பாரு எப்படி சும்மா.
ம்
எனக்கு இது அப்படியே ஒரு வெட்டு போட்டு தின்னலாமான்னு தோணுது.
பாக்கா பாக்கா எனக்கு ஒரு பீஸ் கூடப்பா, நீயே பாரு அவரே சாப்பிட்றாருங்க பாருங்க அப்படின்னு கேமரா பிடிக்க சொல்லிட்டு வாயில் வேறு சொல்லு வருதுங்க. ம் அடுத்து கொடுத்துட்டு சாப்பிடுதா?
பூவில கட்டலாம். இங்கே
அது நல்லா இருக்குதா? பியூரா பியூர் இருக்குதா?
இதான் எங்கள் கை கை பத்து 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 கையில் மண் பிடி சாப்பிடு. இதான் கையில் மண் சாப்பிடுண்ணா.
ஒரு இவ்வளோ பீஸா? ம் இது டேஸ்ட் வேறு.
ம் அது கொஞ்சம் முத்துங்க இந்த இலசை இன்னும் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா டேஸ்ட் கொஞ்சம் செம்மையாக இருக்கும்.
இதுதான் ஒரிஜினல். உங்கள் ஒரிஜினல் இதுதான். ம்
இலசை அதனால் தட்டி சாப்பிடு.
எவ்வளோ என்ன ஒரு அஞ்சு கிலோ கிடைக்குமா?
அந்த கொஞ்சம் தான் வரும்.
ஆ
எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும்
ஒரு அரை கிலோ வருமா?
ஒரு ரெண்டு ஆ ரெண்டு பேர் வரும். இது ரெண்டு கிலோ வராது. இது எனக்கு தெரிஞ்சு ஒரு கிலோ வரலாம், ஒரு ஒன்று ஒன்றரை வரலாம்.
ம்
இவ்வளவுமே வந்து பார்த்து சாப்பிட முடியாது. கொஞ்சம் தான் அந்த அடி கொடுத்து மட்டும்தான்.
ம்
இது சும்மா மட்டங்க தான் இருக்கும்.
அது அந்த லேயர்லாம் வந்து எடுத்துகிட்டே இருக்கணும் அந்த எண்டு.
ஆமாம், சாப்பிட்ற பொருள் இங்கே இது ஒரு உள்ளதாக இருக்கும்.
ம் காட்டு நல்லா திருப்பி காட்டு, திருப்பி காட்டு.
இங்கே பாருங்கள், நம்ம பார்த்தீங்கன்னா
ஆ அது என்ன
அந்த பத்து தேங்காய் கொலை அந்த பத்து பாலை போடுறது இல்லையா,
அது சரியாக தெரியல, பெருசாக தெரியல. ஆ ஆ ஆ ஆ இப்போ தெரியுது.
இங்கே பாருங்கள், இங்கே சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தான் வளரும்.
ம் லாஸ்ட் எண்டு அது. ஓ கொலை.
லா இதுதான் ஆரம்பமே இங்கே தான்.
ம்
மரம் ஒரு பத்து பாலை பெருசாக மேலே வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆ இதுவும் சாப்பிட்லாம்.
அது சாப்பிட்லாமா? அது நல்லா இருக்குதா?
ம் சூப்பராக
ஆ
ம் சாப்பிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சாப்பிட்லாம்.
எந்த எந்த பிரச்சனையும் வராதா?
ம் அந்த பிரச்சனை.
எந்த பிரச்சனையும் உடம்புல இருந்தாலும் இது காப்பாற்றிடும்.
ஆமாம், நான் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்றேன்.
ஆ உடம்பு ஆரோக்கியமாக இருக்குதா?
ம் இன்னொரு விஷயம், இந்த தேங்காய் மரத்தில் பூ வச்சுக்கலாம் காய்ச்சி, அது எதுக்கு சர்க்கரை வச்சுக்கலாம்.
ம் ஆ பாலா?
ம் எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்றாங்கண்ணா.
சோறு போருமே அதில்.
ம் சோறு போடுது தான். ஒரு டைம் நான் சாப்பிட்டு வாயில் வைக்க முடியல,
ம் இதே அவ்வளோ அருமையாக இருக்குது. அவன் அந்த சண்டை இருக்கிறது எப்படிக்கா?
அப்படியே கடி கடிக்கா மறுக்கு மறுக்கு மறுக்குங்க.
கிழங்கு பச்சை இது கிழங்கு சாப்பிட அந்த அந்த மாதிரி இருக்குதா?
கிழங்கு தம்மா தெரியும் தெரியல. கோழியோடைய அந்த கல்லீரல் இருக்குல்ல,
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்
மரவள்ளி கிழங்கு.
ம் ம் அந்த மாதிரி தான்.
ம்
அதுதான் போதும், இதுக்கு மாதிரி இது வேணாம்.
ம் ம்
சரியா? நான் இதுக்குள்ளே வரதை வந்து முழுசாக சாப்பிட்லாம்.
ம் கீழே போடுறதே சாப்பிட்றாங்க பாருங்க.
என்ன எல்லாமே லேட்டாக எல்லாமே சாப்பிட்றது மாதிரி வரதா எல்லாமே தான்.
இன்னும் லேயர் இருக்குதா?
ஆ நல்லா தான் இருக்கு.
அப் அப்படின்னா ஒரு லேயர் எடுத்துடு,
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முத்திச்சு.
ஒரு லேயர் எடுத்துடு. இந்த மாதிரி வெட்டி எடுக்க முடியாதா? ஆ
இது பார்க்கலாம். ம் இது வரைக்கும் சாப்பிடலாம்
ஏய் அந்த மாதிரி சாப்பிட்லாம்ல.
சாப்பிட்லாம். அது கொஞ்சம் லைட்டாக தூர் வருது.
அவ்வளோதானா?
இன்னும் இருக்கு, இங்கே பாரு, காணுமா இது?
அவ்வளோதானே கிழங்கு? அவ்வளோதானே கிழங்கு?
இதுதான் ம் சாப்பிடல, அதுதான்.
ம்
உங்க வேணுமா? அடுத்ததான் அடுத்து.
இன்னொன்று வருதா?
ம்
இன்னொன்று வருதா?
சின்னதாக இருக்கும், அது சின்னதாக இருக்கும்.
அதுதான் இதான் மக்களே நண்பர்களே, இதுதான் லாஸ்ட்டு ரெண்டு. அதுவும் வந்து லேயர் எடுக்கிறாரு பாரு, உரிக்கிறாரு.
இதுவும் சாப்பிட்றது தான், இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றது தான்.
ம் டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆனால் ஹெல்த்தி, அதே ஹெல்த்தி தான்.
ம்
இதை கூட அது கொஞ்சம் கூட பார்க்கலாம். வாரங்கிறத வச்சு கூட நல்லா இருக்குதை பார்க்கலாம். வாரம் அந்த மாதிரி பேப்பர் மாதிரி இருக்கிறத கொடுப்பேன்னா
ஓ இல்லைப்பா,
ஏய் இன்னும் பாக்கு வச்சா சாப்பிட்றாருங்க.
சாப்பிட எப்படிண்ணா
எட்டு முன்னாடி கொடுக்குறாருங்க. இது பாருங்கள் எவ்வளோ பெருசு கொடுத்துங்கிறா பாருங்கள். அவர் பாருங்கள் எவ்வளோ பெருசு கையில் வச்சுருக்காருன்னு பாருங்கள். எனக்கு கொடுத்தது எவ்வளோ பெருசு பாருங்கள். அதான் பாருங்கள்,
எப்படி இது
செமையாக இருக்குது,
அப்படியே மறுக்கு மறுங்குதா? அப்படியே வாயில் வச்ச உடனே அப்படியே வந்து பார்த்தா உடஞ்சி போதா?
செமையாக இருக்குது.
அப்புறம் ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு சாப்பிட்டேன். எப்படி சாப்பிட்டேன் நான்?
அப்பளம் எப்படி அப்பளம் பார்த்தீங்கன்னா கூட அது கூட இந்த அளவு இல்லை, அதோடு சாப்பிட்டேன்.
ம்
உங்கள் கையில் வச்சுருந்தா அப்படி தாங்கதா?
இல்லை இது வேணுமா?
ம் போதும்.
இந்த இது அப்படி தான் இருக்குது. நான் கூட
ம் இது இந்த மட்டை,
ம் இதான் இந்த அடி மட்டும் தான்.
இந்த அடி மட்டை தான் இது, இந்த மாதிரி இது.
இந்த இந்த தான் அது நான் சாப்பிடுது.
ம் அந்த மட்டை அது எண்டு. ஆ லாஸ்ட் முடியிற கண்டிஷன்.
ம் ஏ இது இது வயசு சின்னதாக கூட இப்போ பெருசான பை
ம் ம் அது மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அப்படியே பெருசாகிக்கும், அப்படியே விட்டு வெளியே வெளியே வந்துடும். ஆ இப்போ போட அறுத்து அவ்வளோ தானா? இல்லை இன்னும் உரிக்கணுமா?
அதுதான்
இது
இதை அது வேஸ்ட்டு.
ஆஃப் பண்ணிட்டா இது மனுஷன் தின்னலாமா அது உரிக்கலாமான்னு இருக்குது.
ம் தோல்
ம் லைட்டாக தோறு. உனக்கு இந்த மாதிரி தான் கொண்டு வந்து கொடுத்தாம்பா கார்த்தியா. பேப்பர் மாதிரி எதுவும் அதான் இந்த மாதிரி பேப்பர் மாதிரியா உரிச்சு உரிச்சு கொடுத்தாம்பா. அதான் அந்த மாதிரியா.
இதான் இதுக்குள்ளே இருக்கும்.
சோறு வாய் கெட்டு போச்சப்பா.
இந்தா
சாப்பிடு சாப்பிடு.
இதான் கொடுத்து முடிஞ்சு போய் இதா ரெண்டு.
அதுதான் அதுதான் எண்டா, லாஸ்ட்டு எண்டு அந்த குர்த்தா.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் அதுதான் பூ.
இப்போ இப்போ இன்னொன்று புதுசாக வந்தாலும் இங்கேருந்து தான் வரும்.
அப்படின்னா இவ்வளோ சாப்பிட்டா இவ்வளோ சாப்பிட்டா இவ்வளோ சாப்பிட்டா இருக்குது உள்ள, அதுக்கு பாதுகாப்பு தான் இந்த மட்டைங்க எல்லாமே.
ம்
இது வந்து எந்த டேமேஜ் ஆகாத இருக்கிறது தான்.
ஆமாம்,
ஆனால் இதே போய் அந்த வண்டு முன்ன வீடியோவில் காட்டினாங்கள, அந்த வண்டு போய் இந்த குருத்தில் உக்காந்துக்குச்சுன்னா முடிஞ்சிங்க, மரம் செத்துருங்க. செத்துருந்தானே அந்த குருத்து அங்கே முன்னாடி அங்கே பாருங்கள், இந்த குழி மாதிரி இப்போ தெரியுதுங்களா சென்ட்ரு, அதை போய் அந்த வண்டு உக்காந்துச்சுன்னா அது அதுக்கு அவ்வளோதான், மரம் அப்படியே காஞ்சின்னு வந்துடுங்க.
அதுதான் மரம் காலி. சரி நண்பர்களே, நம்ம சேனலை சேனலை கூட வந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டாவது வந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நைன்டி கிட்ஸ்க்கு இந்த ஒரு பார்த்தீங்கன்னா ஞாபகம் வரும். வருதுங்களா ஞாபகம்?
அந்த நாள் ஞாபகம் வந்ததே வந்ததே.
வந்தாலும் சரி வரலனாலும் சரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம் அப்படிங்க.
ம்.